சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வர பெருமானுடைய திருவருளை சிந்தித்து Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சகலகலா வல்லி மாலையை குமரகுருபரர் பெருமான் ஆண் சிங்கத்தின் மீது சென்று அந்த அம்பாள் சரஸ்வதி தாயாரனுடைய திருவருளால் வள்ளிமாலையை அன்று ஞானத்தை பெற்றுக்கொண்டதினாலே நாங்கள் சகலகலா வல்லி மாலையை இந்த சரஸ்வதி பூஜை காலங்களிலே ஓதுகிற மரபு எங்களுக்கு இருக்கிறது. ஏன் காரணம், தாயார் எங்களுக்கு ஞானத்தை தர வேண்டும் என்று. சைவ சமயத்தை நிலைநாட்டிய பெருமை, வடமாநிலத்திலே நிலைநாட்டிய பெருமை குமரகுருபரருக்கு உண்டு. அதனாலே காசி மடம் என்று மடம் தருமையாதீனத்தினுடைய குருமகா சன்னிதானங்கள் அமைக்கச் சொல்லி காசி மடம் காசியில் ஸ்தாபிக்கப்படுகிறது. பிற்பாடு தமிழகத்திலேதான் காசி மடம் இயங்குகின்றது. காசி மடத்து அதிபராக முதல் எஜமான் சுவாமிகளாக குமரகுருபரர் சுவாமியே இருந்து தருமையாதீனம் வழிகாட்டி தொடங்கிய ஒரு மடமாக காசி மடம் விளங்குகிறது. காசி எஜமான் சுவாமிகள் காசி தருமையாதீனத்துடைய பிரதம சிஷ்ய மடமாக காசி மடம் விளங்குகிறது. சைவ சமயத்தை ஏற்றி போற்றிய பெருமானாக, வடநாட்டிலும் சீர்தூக்கி வைத்த பெருமானாக குமரகுருபரர் இருக்கிறார். அவருக்கு ஞானத்தை நல்கிய தாயாக சரஸ்வதி சகலகலா வள்ளிமாலை தோத்திர பாடலும் அமைந்திருப்பதனாலே நாங்கள் நவராத்திரி காலங்களில் சகலகலா வள்ளி மாலையை பாடுகின்றோம். இது நம்முடைய இருக்கிற தொன்று தொட்டு வரக்கூடிய சைவ பெருமக்களிடம் இருக்கக்கூடிய மரபாக இருக்கிறது. இதை விட அபிராமி அந்தாதி திருமுறைகளை எல்லாம் அம்பாளை போற்றி பாடி நாங்கள் நவராத்திரி காலத்திலே தேவியினுடைய சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதுவே சைவ பெருமக்களுக்கு யாம் சொல்கின்ற வேண்டுகோள், கேட்கின்ற வேண்டுகோளாகும். பரந்தெழுந்த சமன் முதலாகிய பரசமய விருள் நீங்க சிறந்தெழுது சைவநெறி திருநீற்றின் ஒளிவிளங்க அறந்தைகட புகலியர்கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்து அளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. சைவ சமயத்தை சமணர்களிடமிருந்து மீட்டெடுக்க புகலியர்கோன் சம்பந்த பெருமானுக்கு ஞானப்பாலை ஊட்டிய சிவகாம சுந்தரியாக விளங்குகிற தாய் ஞானமே வடிவமாக இருந்து தேவியினுடைய அம்சமாக மலைமகள், கலைமகள், அலைமகள் என்று மூன்று வடிவங்களிலும் கல்வியும் வீரமும் செல்வத்தையும் தருகின்ற சக்தியாக எம்மையெல்லாம் காத்தருள்கின்ற தெய்வமாக இருந்து சக்தி அமைந்து எங்களை காக்கிறாள். அதனாலே நவராத்திரி சைவ பெருமக்களுக்கு தேவி விரதமாக இருக்கிறது. அது சிவபரத்துவத்தோடு அனுட்டித்தல் வேண்டும் என்பதும் திண்ணம். இதை விட நவராத்திரி காலங்களிலே கொலு வைக்கின்ற மரபு, மானம்பு உற்சவம், இவ்வாறு விஜயதசமியில் ஆயுத பூஜையிலே ஆயுதங்களை எமது தொழிலுக்கு வேண்டியவற்றை பூஜித்தல், விஜயதசமியிலே பாரணை, வெற்றி திருவிழா, நல்ல காரியங்களை ஆரம்பித்தல், இந்த 4 விடயங்களையும் சிந்திக்க வேண்டிய தாற்பயம் நமக்கு இருக்கின்றது. அதனாலே விஜயதசமியினுடைய சிறப்பு காணொளியிலே இவற்றையெல்லாம் சிந்திக்கலாம் என்று சொல்லி, நவராத்திரி என்பது சிவபரத்துவத்தோடு கூடி அனைத்து சிறுவர்களையும் ஒரு நல்ல பாதையிலே கல்வி கற்கிற இளையோர் சமூகம் அனைவரையும் சைவ பாரம்பரிய பாதையிலே ஒழுக வைக்கக்கூடிய 9 நாட்களாகவும் இது அமைந்திருக்கிறது. முடிந்தவரை சைவ பெருமக்கள் எமது நெறி சைவ நெறி என்றும், நாங்கள் பின்பற்ற வேண்டியது சிவபரத்துவத்தோடு கூடிய எமது சைவ நெறி என்றும், சிவாகமமும் தோத்திரங்களும் எங்களுடைய திருமுறைகள், எமது தோத்திர நூல்கள், சாத்திர நூல்கள் எதெல்லாம் எவ்வாறு கூறுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் நாங்கள் தமிழர்களினுடைய செந்நெறி ஒழுக்கம், தமிழர்களினுடைய அதே ஒழுக்கம் ஞானமாகிய சைவ நெறியோடு நாங்கள் சைவ நெறி சொல்கின்ற பாரம்பரியத்தோடும் தமிழர்களினுடைய எமது தனித்துவமான தமிழர்களுக்கு ஏன் தனித்துவமான வாழ்வியல் என்று சொன்னால், தமிழர்கள் தனித்துவமான வாழ்வியலை மட்டும்தான் கொண்டவர்கள். அதனாலே அந்த தனித்துவம் மிகுந்த வாழ்வியலும் சைவத்தோடும் நாங்கள் விரத முறைமைகளை அனுட்டிக்க வேண்டும் என்பது அனைவரிடமும் அடியேன் சேர்க்கின்ற விண்ணப்பமாகும். இன்று எத்தனையோ மதமாற்றங்கள், எத்தனையோ புறச்சமய தாக்கங்கள் இருக்கிற பொழுதும் சைவ சமயமாகிய பெருஞ்சமயத்தை அனைவரும் ஒழுகி ஈற்றிலே பேரின்பத்தை பெற வேண்டும் என்று சொல்லி விடை பெற்றுக் கொள்கிறோம். வாழ்க தமிழ், வளர்க கலை.